இருக்கு. இது ஒரு நாகரிகமான விஷயமா? இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தான் கமெண்ட்ல தெரியப்படுத்தும். இதை பார்த்தோன்னா நிஜமாலே திமுகவில் இருக்கிற நிறைய பேருக்கே இது கோபத்தை ஏற்படுத்தியிருக்கும். திருமாவளவன் அவர்களோட கட்சி, அதாவது விடுதலை சிறுத்தையில் இருக்கிற நிறைய பேருக்கு இது கோபத்தை ஏற்படுத்தியிருக்கும். அதே கோபம் தான் தமிழக வெற்றி கழகத்தும் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அது எங்கள் கொள்கையில் கொள்கை தலைவரில் அவரும் ஒருத்தர். ஸோ அவரை பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிட்டு போறாருன்னா எந்த அளவுக்கு மென்டாலிட்டியாக இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி தமிழக முதலமைச்சர் நம்ம சொல்லவே தேவையில்ல, கருணாநிதி அவர்களோட ஃபோட்டோக்கு மாலை போடும்போது அவர் செருப்பெல்லாம் கழட்டி வச்சு அவ்வளோ மரியாதையாக உணர்வுபூர்வமாக போய் மலர் தூவி மாலையை போடுறாரு. ஆனால் நம்ம அம்பேத்கர் அவரோட ஃபோட்டோக்கு அவர் மாலை போட போகும்போது எப்படி போயிருந்தார் தெரியுமா? ஷூவெல்லாம் போட்டு ஸ்டைலாக. ஸோ அந்த ஒரு மரியாதை கொடுக்காம கடமைக்குன்னு போய் மாலையை போட்டு மலர் தூவிட்டு வந்திருக்காங்க. அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் காட்டு தீ மாதிரி பரவி இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்கெல்லாம் எதுக்காக இதை யூஸ் பண்ணுறாங்க, சும்மா பேருக்கு மட்டும் வச்சுட்டு ஏன் கொண்டு போகிறாங்க? இவ்வளோ பெரிய ஒரு தலைவர், எஜுகேஷனை கொண்டு வந்தவர், ஜாதியை ஒழிச்சவர், நிறைய பேருக்கு சட்டத்தை சொல்லி கொடுத்தவர், அதனால நிறைய சமூகம் பார்த்தீங்கன்னா மேலே உயர்ந்து வந்திருக்கு.